மான் தூக்கி, செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காடை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. பேரன்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும், வாதாட வந்திருக்கிற பேச்சாளர் பெருமக்களுக்கும், கம்பன் கழகத்தின் இந்த இனிய பட்டிமன்றத்தை ஞாயிறு என்கிற விடுமுறையையும் கடந்து இதை ஒரு தமிழ் மாலையாக மாற்றுவதற்காக வந்து அமர்ந்திருக்கிற சுமைஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். அதாவது நான் கேள்விப்பட்டிருக்கேன், பக்கத்து ஊர் தான் வேலூர் பார்டர். இந்த வேலூர்காரங்க ரொம்ப கராரானவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு பேச்சாளர் எந்த டிசைன்ல பேசினாலும் அங்க கைதட்ட மாட்டோங்கிற அளவுக்கு கராரானவங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை இல்லை, அவ்வளவு அவ்வளவு ஈடுபட்டு மெய் மறந்து போயிடும்.
பரவாயில்ல, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்குங்க எனக்கு. ஆமா, ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. ஒன்றும் இல்லைங்க, கம்பனை படிப்பது, அதனால் குடும்பத்துக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குமா இல்லை சமுதாயத்துக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குமாங்கிறது தான் பட்டிமன்றம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இப்ப யோசிச்சு பாருங்க, வேலூரிலே கம்பன் கழகத்தை புத்துயிராக்கி கொடுத்திருக்கிறார்கள். எதுக்கு நினைக்கிறீங்க? செயலாளர் வீட்டம்மாவுக்கு ஏதாவது கிடைக்குமா?
கிடையாது.
பொருளாளர் பிள்ளைக்கு ஏதாவது கிடைக்கும்னா? கம்பன் கழகம் என்கிற ஒன்றை உருவாக்கிவிட்டால் அவர்கள் இல்லாவிட்டாலும் கூட காலம் கடந்து இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒன்றை இந்த கழகம் சொல்லும் என்பதற்காகவே இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
சபாஷ் சபாஷ்.
அதனாலதான் கண்ணதாசன் ரொம்ப அழகா சொன்னார், என்னன்னு, காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. ஏன்னா அது குடும்பத்திற்கு எழுதி வைத்ததில்லை, தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கண்ணதாசன் சொன்னார் என்றால், இதுவே இந்த பட்டிமன்றத்தினுடைய ஆணி வேராக நான் பார்க்கிறேன். அண்ணன் பேசுனதெல்லாம் சரிதான். நான் ஒரு ஆசிரியர். முந்தா நேத்து என் பையன் கிட்ட பேசிட்டு இருந்தேன், டேய் நான் பட்டிமன்றம் போறேன், ஒரு நல்ல தலைப்புடான்னு. என்னங்கய்யா தலைப்புன்னு கேட்டான். கம்பன்ல இருந்து குடும்பத்துக்கு நிறைய விஷயம் கிடைக்குதா, சமூகத்துக்கு நிறைய விஷயம் கிடைக்குதான்னா, என் பசங்களாம் சேர்ந்தாப்புல சொன்னாங்க, குடும்பத்துக்கு தான் சார் கிடைக்குதுன்னாங்க.
மாணவர்களே சொல்லுங்க.
மாணவர்களே சொல்லிட்டாங்க.
ஆ,
எனக்கு ஆச்சரியம். சரி, நான் சமூகத்துக்கு பேசுறவரை இவன் என்ன அந்த மைண்ட் செட்ல இருக்கு. ஏன்டா அப்படி ஏன்டா நீ குடும்பத்துக்கு என்னத்தை கத்துக்கல
இல்லை, நீங்க வந்து நான் சமுதாயத்துக்கு பேச போறேன்னு அவங்கள்ட்ட சொன்னீங்களா?
சொன்னதால தான் இப்படி சொன்னாங்களா?
அதனால தான் அவங்க அதை சொல்லக்கூடாதியா?
அதுதான் ஆமாங்கய்யா.
நீ அப்படி சொல்லியிருந்தா மாணவர் உனக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவார்.
ஆமா, ஆப்போசிட்டா பேசினா பரவாயில்ல, நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டா அவன் ஒரு ஆப்போசிட்ல ஆன்சர் வேற எழுதி வைக்கிறாரு, அது ஒரு பிரச்சனை. நான் கேட்டேன், அப்படி என்னடா குடும்பத்துல இருந்து நீ கத்துக்கிட்ட? சரி, நான் கேட்டேன், ஒரு நல்ல கணவனாக இருக்க வேண்டும் என்றால் யார் என்று நீ நினைக்கிறாய்ன்னு கேட்டேன். நான் மனசுல ராமன் சொல்லுவான். ஒரு பையன் எழுந்து சொல்றான், சார் தசரதன் மாதிரி ஒரு கணவனா இருக்கணும் சார் அப்படின்னு. எனக்கு புரியல, ஏன்டானா சார் ராமருக்கு ஒரே ஒரு ஒய்ஃப் சார், தசரதனுக்கு 60,000 ஒய்ஃப் சார் அப்படின்னு. ஏ 60,000
அதுல அவன் ஏன் நல்ல கணவன்னா, நம்மெல்லாம் ஒன்ன வச்சுக்கிட்டே சண்டை சச்சரவா இருக்காங்க. அவன் 60,000 வச்சுக்கிட்டு சண்டை சச்சரவு இல்லாம மேனேஜ் பண்ணியிருக்கான் பாருங்க. அப்ப அவன் ரொம்ப நல்ல கணவன், எஃபிஷியன்ட்.
இல்ல அதேதாங்க. பையன் ரொம்ப அழகா சொன்னா, சார் ஒண்ணு இருந்ததால தான் காட்டுக்கு போகும்போது நீ உயிர் சுடுமோன்னு கூடவே ஓடி வந்தது. தசரத செத்து போனதுக்கு அப்புறம் பாருங்க, 60,000 பேர் கீழே புகுந்தாங்க, இந்த 3 பேர் வரவே இல்லை. அப்படியே ஆட்சி அதிகாரத்தில் அப்படியே தான் இருக்காங்க. இந்த அம்மா காட்டுக்கு நானும் வருவேன்னு சண்டை போடுது. ஒரே ஒரு மனைவி இருக்கிறதால தான் இந்த ஆள் சந்தேகப்பட்டாரு. 60,000 பேர் தான் சந்தேகப்படாத வாய்ப்பு இல்லை பாரு, டைம் இருக்காது பாரு அப்படிங்கிறான். நம்ம ஆளுக்கு எது குடும்பம், எதை கத்துக்கிறதுங்கிறதுல கம்பன் சில நேரங்கள்ல அண்ணன் சொன்னார், எல்லாம் சரிதான். நான் உங்களே கேட்கிறேன், 2 பிள்ளைகளை கம்பன் காட்டுகிறார். 2 பிள்ளைகளும் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று வாழ்ந்த பிள்ளைகள் தான். ஒருவர் அயோத்தியிலே இருக்கிற ராமன், இன்னொருத்தர் இலங்கையில் இருந்த இந்திரஜித்.
ம் ம்
சார் 2 பேருமே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருந்தவங்க தான். ஆனா அயோத்தி ராமனுக்கு 14 வருஷத்துக்கு அப்புறம் தலைக்கு மகுடம் கிடைச்சது. இந்திரஜித்துக்கு தலையே இல்லாம துண்டா போச்சு.
மரணம்
இப்ப நான் கேட்கிறேன், எந்த குடும்பத்தின் கருத்துக்களை நான் கம்பனிடமிருந்து எடுத்துக்கிறது? இந்திரஜித் மாதிரி ஒரு பையனா இருக்கணும்னா எங்க அப்பா என்ன தப்பு வேணாலும் பண்ணுவாரு, வேற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவ்வளவுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் பாரு, அவனுக்காக நான் போய் போர் பண்ணணுமா?
கேட்பான்ல.
கேட்பானா இல்லையா? ஆனா என்ன தெரியுமா சார், இந்த கம்பனுடைய சிந்தனை மாறுகிறது. உன் குடும்பமாகவே இருந்தாலும் உன் தந்தையாகவே இருந்தாலும் சமூகத்துக்கு அறம் செய்யாதவன் என்றால் அவனை பின்பற்றாதே என்பதைத்தான் கம்பன் நமக்கு சொல்ல வருகிறார் என்ற இடத்தில் தான் இந்த பட்டிமன்றம் நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கிறது.
சபாஷ்.
சார் நீங்க யோசிச்சு பாருங்க, கம்பர் காப்பியம் எழுதுறார். வீட்டுக்கு எழுதினாரா நாட்டுக்கு எழுதினாரா? வீட்டுக்காக எழுதினாரா நாட்டுக்காக எழுதினாரா? சார் நீங்க கேட்கலாம், உனக்கு எப்படி தெரியும்? கம்பர் சொல்லியிருக்கிறார், நான் ஏன் எழுதுறேன்? கம்பர் சொல்றார், வைத வைவின் மாமரம் ஏழுதுளை எய்த எய்தற்கு எய்திய மாக்கதை. இந்த நல்லவங்க சபிச்சா உடனே பலிச்சிடும்ல, இப்ப இல்ல ஒருவேளை இருந்து சபிச்சா உடனே பலிச்சிடும்ல. அந்த மாதிரி ராமன் ஒரு அம்பு விட்டா 7 மராமரங்களை அவ்வளவு வேகமா தொலைச்சிட்டு போகும்ல. அப்படிப்பட்ட ராமனுடைய கதையை நான் சொல்ல போகிறேன். யாருக்கு? குடும்பத்துக்கு இல்லைன்னு கம்பர் பதிவு செய்கிறார். செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தை.
தேயம்னா என்னங்க?
தேசம்.
தேசம்னு அர்த்தம். இந்த நாட்டுக்காக நான் ராமனின் கதையை சொல்லுகிறேன் என்று கம்பர் சொன்னாரே தவிர வீட்டிற்காக சொல்கிறேன் என்று கம்பன் சொல்லவில்லை என்பதையே இந்த பட்டிமன்றம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்புறம் அடுத்து பாருங்க, இன்னொன்னு, தசரதன் வர்றார்களே, தசரதன் என்னன்னு அறிமுகப்படுத்திருக்கணும். அண்ணன் ரொம்ப அப்படியே புலகாங்கிதத்தோட சொன்னார், எப்படிப்பட்ட புள்ள வேணும்னு கேட்டு பெத்தார் தெரியுமா? கம்பர் அறிமுகப்படுத்துறார் தசரதனை. எப்படி தெரியுமா பண்றாரு? ராமனின் மகன், ராமனுடைய தந்தை அப்படிலாம் அல்ல. தொடங்கும் போதே அம்மான் நகருக்கு அரசன், அரசருக்கு அரசன், அதுக்கப்புறம் தான் ஓர் இறை ஆய ராமன் தருணன் அறமூர்த்தி அண்ணாங்கிறார்.
ம்.
தசரதனை இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே சமூகத்தின் முகமாக அறிமுகப்படுத்தி விட்ட பிறகுதான் குடும்பத்தின் முகமாக தசரதன் அறிமுகப்படுத்தப்படுகிறான் என்பதை யோசிக்கணும். ஐயா ரொம்ப அழகா சொன்னாரு, கம்பன் பல பல சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. எங்கெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க. நாட்டை பத்தி சொல்றாரு. ஓ, சங்க காலத்துல இருந்தே ஒரு நாட்டை அழகா சொல்லணும்னா என்ன தெரியுமா எழுதுவாங்க? சோலை எப்படி இருந்தது, மலை எப்படி இருந்தது, ஆறு எப்படி இருந்தது. கம்பர் இதெல்லாம் எழுதுறாரு தான், கண்டலை மயில்களால தாமரை விளக்கு வந்தாங்க. ஆனா முதல்ல என்ன தெரியுமா எழுதுறாரு? ஒரு நாடு எப்படி இருக்கணும் கம்பர் எழுதுறாரு. என்னன்னு, ஆசலம் புரி ஐம்பொறி வாலியும் காசு அலங்கு முளையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம்னு எழுதுறார்.
ஆ ஆ.
நீங்க இன்னொன்னு இந்த அவை குறித்துக் கொள்ள வேண்டும். வால்மீகி சொல்லாத ஒரு கோசல நாட்டை கம்பன் பாடுகிறார். அதான் ரொம்ப அவசியம். வால்மீகி சொன்ன குடும்பத்தை கம்பர் பாடுகிறார். ஆனால் வால்மீகி சொல்லாத ஒரு சமூகத்தை கம்பர் பாடுகிறார். அதுல என்னன்னு சொல்றாரு பாருங்க, ஒரு நாடு எப்படி இருக்கணும்னா பெண்களினுடைய கண்ணு நெறி தவறி போகக்கூடாது அந்த நாட்டுல, ஆண்களினுடைய ஐந்து பொறிகளும் நெறி தவறி போகக்கூடாது அந்த நாட்டுல. அப்படி ஒரு நாடு இருக்கு, அதுதான் கோசல நாடுன்னு.
கோசல நாடு.
இல்லை நல்லா கவனம்.
அந்த நாட்டில் ஓடுற ஆத்தை பற்றி சொல்கிறேன். இது ரொம்ப நுணுக்கமான பாட்டு சார் இது. சரி, நுணுக்கமாக வேண்டாம், நீங்கள் பேசுங்க. நுணுக்கம் தேவையில்லை.
நல்லா கவனிங்க. சில பேர் சொல்லுவாங்க உரை எழுதும் போது, எந்த நாட்டில் ஒரு பெண்ணினுடைய கண் நெறி தவறாமல் இருக்கிறதோ அந்த நாட்டில் தான் ஆடவரினுடைய ஐம்பொறியும் நெறி தவறாமல் இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் அப்படி ஏற்றுக்க முடியாது. இப்ப பெண் கண் தவறுச்சுன்னா ஆண்கள் ஐம்பொறியும் தவறுவாங்கல்ல. நீங்க நல்லா அதான் கம்பன் அழகா காட்டுறார் ஒரு காட்சி. என்ன, சூர்பனகை என்கிற பெண்ணின் கண் தவறியது, ஆனால் ராமன் என்கிற ஆணின் பொறிகள் தவறவில்லை.
தவறு இல்லை. சபாஷ் சபாஷ்.
ராவணன் என்கிறவருடைய பொறி தவறியது, ஆனால் சீதை என்பவருடைய கண் தவறவில்லை.
தவறு இல்லை.
அப்ப கம்பன் எந்த சமூகத்தை காட்டுகிறார் பாருங்கள். உன் முன்னால் வருகிற ஒரு பெண் கண் தவறினாலும் கூட நீ பொறி தவறாதவனாய், உன் முன்னால் இருக்கிற ஒரு ஆண் பொறி தவறினாலும் கூட உன் கண் தவறாதவனாய், ஒரு நாட்டினுடைய மலை அழகை ஆறு அழகை சொல்லாமல் சமூகத்தின் ஒழுக்கத்தை அழகாக சொன்ன ஒரே கவிஞர் கம்பன் என்றால்
சமூக ஒழுக்கம்.
இங்கேதான் சமூகத்தினுடைய அழகு இருக்கிறது. ஏங்க, இன்னைக்கு சமூகத்தை பெரிய பிரச்சனை என்ன? பாலிடிக்ஸ், அரசியல்.
ஆ ஆ ஆ
சார், பிரைம் மினிஸ்டர் யாரா வராருங்கிறது முடிவாச்சுன்னா மாநில அரசு வயிற்றுலாம் புளிய கரைக்கும். ஏன்? நம்ம கூட்டணி வச்ச கட்சி பிரதம மந்திரியா உட்கார்ந்தா இவங்களுக்கு சந்தோஷம், கூட்டணி வைக்காத கட்சி பிரதமரா நின்னா இவங்களுக்கு பிரச்சனை, பல பிரச்சனை.
ஆமா ஆமா.
ஆனால் கம்பன் பாருங்க, இந்த பெடரலிசம் ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். பெடரலிசம்னா என்னன்னா கூட்டாட்சி அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். தலைமையில யார் ஒருத்தர் ஆட்சி செய்யறாரோ அந்த ஆட்சி எல்லா மாநிலத்துக்கும் சுகமான ஆட்சியா இருந்தாதான் அதுக்கு பேர் கூட்டாட்சி. அதுதான் பெடரலிசம் என்று இந்த இந்திய அரசு சொல்கிறது. இந்த பெடரலிசம்ன்றதை யார் கண்டுபிடிச்சதுன்னா பிரான்ஸ்கார கண்டுபிடிச்சாங்கிறாங்க, அமெரிக்காக்கார கண்டுபிடிச்சாங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல. நான் சொல்லவா, பெடரலிசத்தை முதன் முதலாக அழகாக சொன்னது கம்பன் தான். கம்பன் தான். எப்படி சொல்ற பாருங்க, ராமனுக்கு முடிசூட்ட போறோங்கிற செய்தி அறிவிச்ச உடனே கோசல நாட்டின் சிற்றரசர்கள் எல்லாம் தங்கள் தலையை தடவி பார்த்தார்களாம். ஏன்னா ராமனுக்கு முடி சூட்டப்பட்டால் அது எங்கள் தலைக்கு சூட்டப்பட்ட முடி என்று தங்கள் தலையை தடவி பார்த்துக் கொள்கிறார்கள் என்றால், எப்போது இந்த இந்திய மண்ணிலே பிரதமர் ஆட்சி ஏறுகிற போது ஒவ்வொரு முதலமைச்சர்களும் நானே ஆட்சி ஏறுகிறேன் என்று நினைக்கிறார்களோ அதுதான் கூட்டாட்சி.
சபாஷ், சபாஷ்.
அதை கம்பன் காட்டுகிறார். அதை கம்பன் காட்டுகிறார். அதை விட ரொம்ப முக்கியம் யாரு?
இல்ல, அவர் மகனுக்கு முடிசூட்டுறதுக்கு கூட எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கிறார் பாருங்க. அதை யோசிங்க. டைனாஸ்டி டைனாஸ்டிங்கிறாங்களே இப்போ.
நமக்கு என்ன பிரச்சனை வருங்கிறது முதலமைச்சருக்கே தெரியாது. இப்படிதான் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. ஆனா கம்பர் ஒரு அழகா சொல்றார், ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்று சமூகத்துக்கு கம்பர் சொல்லுகிறார். அப்படி ஒரு அமைச்சர் நமக்கு இருக்காங்களா நாட்டுல? யோசிக்க வைக்கிறது, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கம்பர் சொல்லுகிறார். எப்படி ஒரு அமைச்சர் இருந்தா பாருங்க, தம் உயிர்க்கு இறுதி என்னார் தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர்.
நீதி விடாது நின்று.
விடாது என்று
அதாவது இப்போ சீஃப் மினிஸ்டர் இருக்கார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறார். ஃபினான்ஸ் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டரோட கருத்து தப்புன்னு சொல்றார்.
மொழியும் நீரார். அப்படின்னா என்ன? நேத்து ஒண்ணு சொல்றது காலையில எழுந்து அதை நான் சொல்லல அப்படிங்கிறது.
ஏன் அட்மின் சொன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்னோட அட்மின் போட்ட பதிவுன்னு சொல்றது இல்ல. இன்றைக்கு ஒரு அமைச்சர் ஒன்றை சொன்னால் அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதை நான் தான் சொன்னேன் என்கிற உரிமையோடு இருக்கிற அமைச்சர்கள் நாட்டிற்க வேண்டும் என்று கம்பன் காட்டிய சமூக கருத்து.
அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு.
10 மந்திரி இருந்தா 10 மந்திரி ஒரே வாய்ஸ்ல ஒரே குரல்ல அந்த நீதியை பேசணும்.
அற்புதம்.
10 மந்திரியும் சேர்ந்து ஒரே குரல்ல, ஒன் வாய்ஸ். அமைச்சர்களாகிய நாங்கள் இதுதான் நீதி என்று நினைக்கிறோம், முதலமைச்சராகிய நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு 10 அமைச்சர்கள் பேசினா அதுக்கு தான் மந்திரி சபைன்னு பேரு.
அதனாலதான் கம்பர் ஒண்ணு சொல்றாரு ஒரு இடத்துல, தசரதன் எல்லா அமைச்சர்களையும் தாய் போல பேணி அவர்கள் சொல்லை கேட்டார், அதனால் கோசல நாடு செழிப்புற்றது. ஆனால் ராவணன் ஒரு அமைச்சர் இருந்தான் உண்மையாக வீடணன்னு சொன்ன பேச்சை கேட்கல, துரத்தி அமைச்சான். ஒரு அமைச்சர் நாட்டை விட்டு போனதால் நாட்டின் ராஜ்யமே கவிழ்ந்ததென்றால் அது கம்பனின் ராவணனுடைய ஆட்சி தான்.
ஆமா.
ஆட்சியே ஒரு அமைச்சர் போனதால் கவிழ்ந்தது என்றால் கம்பர் காட்டுகிறார். நான் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன் பாருங்க. ராமன் காட்டுக்கு வரான், சீதையை தேடி வரான். அனுமன் ராமனை சுக்ரீவனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அப்ப சுக்ரீவன் சொல்கிற வார்த்தை இருக்கிறது பாருங்கள், அங்கேதான் இந்த பட்டிமன்றம் வெற்றி பெறுவதாக நான் நினைக்கிறேன். சுக்ரீவன் ராமனை பார்த்து என்ன மனசுல நினைச்சு சொன்னா தெரியுமா? ஒரு நல்ல பையன் ஒருத்தன் வரான்டா சொல்லல. பரதனுக்கும் சத்ருகனுக்கும் கிடைத்த ஒரு நல்ல அண்ணன் வராண்டான்னு சொல்லல. கோசலைக்கு ஒரு அற்புதமான மகன் பிறந்திருக்கிறானே அவன் வருகிறான் சொல்லல. கம்பர் சுக்ரீவன் மூலமாக என்ன தெரியுமா சொன்னார்? மானுடம் வென்றதம்மா என்று சொன்னார். ஏன் தெரியுமா? நீங்க கதையை முழுசா படிங்க. அண்ணா சொன்னார், அண்ணா ராமன் அவனுக்கு கூட பிறந்தவர்கள் இருந்த போதும் கூட குகன் என்கிற வேடன் வந்து தேனையும் மீனையும் கொடுத்த போது வாங்கி கொண்டு அவனையும் சகோதரன் என்று சொல்லிக் கொண்டார். காட்டுக்கு போகிற போது சுக்ரீவன் வருகிற அந்த குரங்கையும் தன்னுடைய சகோதரன் ஏற்றுக்கொண்டார். இலங்கை போகிற போது வீடணன் ஒரு அரக்கன் வந்தான், அவனையும் சகோதரன் என்று ஏற்றுக்கொண்டார். நீங்கள் சொல்லலாம், எல்லாரையும் சகோதரன் ஏற்றுக்கிறாரே, அப்ப இது குடும்பம் இல்லையா? இல்ல. கம்பர் எது தெரியுமா காட்டுகிறார்? குடும்பத்திற்கு தேவையான கருத்தை கம்பன் சொல்ல வரவில்லை, சமூகத்தை கூட குடும்பமாக பார்க்க வேண்டும் என்கிற கருத்தை கம்பன் சொல்ல வந்தார் என்பதுதான் இது உணர்த்துகிறது என்று சொல்லி, பெரியவர்களே, கம்பன் என்கிற பெரிய காப்பியம் குடும்பத்துக்கான காப்பியமாக இருந்திருந்தால் சிலப்பதிகாரம் என்கிற குடும்ப காப்பியம் கூட முப்பொருள் உண்மை என்று சமூகத்துக்குத்தான் உண்மையை சொன்னதை தவிர குடும்பத்திற்கு சொல்லவில்லை என்கிற போது கம்பனுடைய காப்பியம் எழுதப்பட்டதே இந்த சமூகம் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா காப்பியம் எழுதப்பட்ட ராமனே சமூகத்துக்காக வந்து பிறந்தார். ராமாவதாரம் பண்ணும்போது திருமால் என்ன சொல்றாரு? தசரத புள்ள இல்லாம இருக்கான், நான் போய் பிறக்க போறேன்னு சொன்னாரா? கோசலை மணி வயிற்றுல பிறக்கணும் அதுக்காக நான் போறேன்னு சொன்னாரா? இல்ல. இந்த உலகம் அரக்கர்களால் அவதிப்படுகிறது, இந்த சமூகம் நலம் பெற வேண்டும் என்பதற்காக நான் பிறக்கிறேன், ராமனே பிறந்தது அதற்காகத்தான் என்று சொன்னால் கம்பனுடைய காப்பியத்தில் கற்க வேண்டியது சமூகமே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.